பொதுவாக பார்த்தீங்கன்னா பொருட்காட்சி அப்படின்னா அன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி லைட்டை போட்டோடனே பப்ளிக் வந்து பார்த்தோன்னே இதனுடைய வழிகள் என்னங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்காட்சி உருவாக்குவதற்கு பலருடைய உழைப்பு, அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 500-600 பேர்த்தினுடைய உழைப்புனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பொருட்காட்சி வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்க அம்யூஸ்மெண்ட் வந்து இப்போ இந்த ஊஞ்சல் எல்லாம் நீங்க ரெடி பண்றது பார்த்துட்டு இருக்கலாம். அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி நபர்னாலேயோ ஒரு 10 பேர்த்து 20 நாளையோ அதை வந்து தூக்கி நிறுத்த முடியாது. ஒரு கிரைனுடைய உதவி கொண்டு தான் அதை கொண்டு வந்து தூக்கி நிறுத்த முடியும். இதுல நிறைய பேத்துக்கு கையில அடிபடும், தலையில அடிபடும். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கூடி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து தலையில காயம் பட்டுச்சு. இப்படி பல இடர்பாடுகளை தாண்டி தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்காட்சி உருவாகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. கிட்டத்தட்ட 1.5 நாள் ஆகும் ஒரு ராட்டினத்தை வந்து முழுமையா, அதாவது அதை ஃபிட் பண்ணி அதை வந்து இப்போ கரெக்டா வந்து அதோட ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் பண்ணி அதோட நெட் போல்ட்டுகள் எல்லாம் பொதுமக்கள் வந்து உட்கார்ந்தா எந்த விதமான ஒரு விபத்தும் ஏற்படாம இருக்கக்கூடிய இதுக்கு நம்ம செட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 1.5 நாள் வந்து அதுக்கு நம்ம தேவைப்படும். அதாவது இப்போ வந்து உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஜாயிண்ட் வீல் பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் வீல் வந்து ஒரு சின்ன ஒரு போல்டு நெட்ல இருந்து அதோட பெரிய அந்த வடிவமைப்பு உருவாக்குறதுக்கு அது தனியா அதுக்கு மட்டும் ஒரு நாள் நமக்கு தேவைப்படும். அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விளையாட்டும் இந்த டோரா டோரா, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்பிரிஸ்பின்னு சொல்லிட்டு அது ஒரு விளையாட்டு இருக்கு. ஒவ்வொரு விளையாட்டுக்குமே 1.5 நாள் 2 நாள் கிட்டத்தட்ட அதை முழுமையா உருவாக்கணும்னா 20 நாட்கள் நமக்கு வந்து அந்த ராட்டினத்துக்கு மட்டும் ஒரு 15 to 20 நாட்கள் நமக்கு தேவைப்படும். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த பொருட்காட்சிங்கிறதே பாத்தீங்கன்னா பண்டு தொட்டு காலத்துல இருந்தே வந்து பழமையான காலத்துல இந்த கிராம சைடுல பாத்தீங்கன்னா திருவிழால உருவானதுதான் இந்த பொருட்காட்சிங்கிற ஒரு இது. எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய திருவிழாக்கள் இருக்கும். அந்த திருவிழாக்கள்ல அன்னை காலகட்டத்துல கையில சுத்தக்கூடிய ஒரு ராட்டினங்கள்லாம் இருந்தது. நாளடைவில் அது என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மோட்டரைஸ் வந்துருச்சு, இன்னைக்கு பல விதமான ரோபோட்டிக்ஸ் இது வந்துருச்சு. இன்னியுமே வந்து அந்த ராட்டினங்கள் செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து கிராமப்புறத்துல இருந்து வரக்கூடிய நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தக்கூடிய பழமையான மக்கள் தான் இன்னுமே அது வந்து கிட்டத்தட்ட நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ 90 வயசு இருக்கும் அவருக்கு, அவருமே இன்னும் வந்து இங்க அந்த ராட்டினத்துல வந்து இனியுமே அந்த பணிகளை வந்து அந்த பாரம்பரிய பணிகளை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து தொடர்ந்து அவங்க வந்து செஞ்சுட்டு வராங்க.
நம்ம நெய்வேலியிலேருந்து வரோம். நம்ம பர்மனெண்ட்டாக இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம். இது நாங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிலேருந்து செய்வோம். இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம். சம்பளத்தை தான் செஞ்சுட்டு இருக்கோம். இது ரொம்ப கஷ்டமான வேலை தான். மேலெல்லாம் ஏறினா கொஞ்சம் தவறுனா கூட கீழே விழுந்துடும். தன்னம் தப்பனா மரணங்கிற கணக்கில் இதெல்லாம் அப்படியே ஒன்றா லைட்டில் ஏறி வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு கயிறு மிஸ் ஆனாலும் காலுக்கு ரொம்ப சுதாரிப்பாக செஞ்சு நின்று செய்வோம்.
எலும்பு முறியெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தோன்னா அப்புறம் ஓனராக இருக்கிறவங்க பார்த்து ஏதாவது செய்வாங்க, நம்மளே பார்த்துக்க வேண்டியதான். சுதாரித்து வேலை செஞ்சுக்கணும் நம்ம. இதில் வந்து நாங்கள் குறைஞ்ச 12 பேர் வேலை பார்த்துட்டு இருக்கோம் இப்போதைக்கு. இதை வந்து நாங்கள் 7 நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 12 பேர். இதில் வந்து குறைஞ்சபட்சம் 40 டன் மரம் வாங்கியிருக்கோங்க. இன்னும் வேலைகள்லாம் இன்னும் பாக்கி நிறைய குறைகள் இருக்குது. அதை முடிச்சிட்டு போகிறது 40 டன் மரம். ஏன்னா இது மழை கேட்டு போடுறோம். மழை இயற்கை மழை இருக்கு எப்படி இருக்குல்ல, அந்த மாதிரி மழை கேட்டு போட்டுட்ருக்கோம். மலையிலேருந்து நீர்வீழ்ச்சி அங்கேருந்து தண்ணி வர்ற மாதிரி இந்த சைடும் தண்ணி அந்த பக்கமும் தண்ணி இறங்கும். இந்த பறவைகள்லாம் வச்சு இது வந்து அனிமேஷன் போட்டு விட்டுருக்கு. இதை போட்டு விட்டுருக்கோம். இதை போட்டு விட்டு தான் வெளியே உள்ள வந்து ஒரு செல்ஃபி போட்டுன்னு வைப்போம். அதே அனிமேஷன் வந்து போர்டில் வைப்போம். செல்ஃபினா செல்ஃபி எடுக்கிறதுக்கு உள்ளே போகும்போது அதே போல் அந்த பொம்மைகளை பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டு அதுக்கு என்ன பொம்மையோ அது போல் செல்ஃபி அதை பார்த்துட்டு உள்ளே கடத்தருக்கு வந்துடுவாங்க. கடத்தருக்கு போயிட்டு நேராக அம்யூஸ்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அம்யூஸ்மெண்ட்டை ராட்டினம் கட்டின எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளில வருவாங்க. நான் வந்து இந்த தொழில் கற்றுக்கிட்டதே வந்து 35 வருஷமாக கட்டி செஞ்சுட்டு இருக்கேன். பொருள் காட்சின்னு வந்தது ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னே நம்ம நார்மல் வேலைக்கு தான் பார்ப்போம். நாங்கள் இதுக்குள்ள நாங்கள் எந்த பொருள் காட்சியில கூப்பிட்டாலும் போய் செஞ்சு தருவோம். அதில் வந்து தாஜ்மஹால் செட்டிங்ஸ் போட்டு கொடுப்போம். செவன் வேர்ல்டு ஆனால் 7 உலக அதிசயங்கள் 7 போட்டு தருவோம். நம்ம ஹைதராபாத் வரைக்கும் போட்டு வேலை பார்த்துட்டு வந்துருக்குறோம்.
எங்கள் சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம் ஆற்காடு கிராமம். இது வந்து அனிமல்ஸ் ஒர்க்னா ரோபோட்டிக் அனிமல்ஸு. இது வந்து ஈகிளினுடைய ரத்த வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஃபெதர் ஒர்க் பண்ணுறோம். ஈகிள் மட்டுமே பண்ணணும்னா ஒரு 1 மந்த் ஆகும். இது இப்போ நான் பண்ணுறேன் இல்லைங்களா, அது ஸ்கெல்டன் பண்ணி கிளே ஒர்க் பண்ணி பாடிலாம் பண்ணிட்டு பண்ணுறது கண்டிப்பாக 1 மந்த் ஆகும். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பண்ணுறது 1 மந்த் ஆகும். அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பத்துலேருந்து பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ரத்தம் மட்டும் பண்ணணும்னா இது ஒரு 5 நாள் ஆகும். இப்போ நான் வந்து ஆர்டிஸ்ட்டு, மற்றபடி கிளே ஒர்க்கு இதெல்லாம் சேர்ந்து தான் பண்ண முடியும். ஒரே ஆளாக பண்ண முடியுது. இதோ யானை இருக்குது, சிங்கம், புலி, அப்புறம் அந்த பேர்ட்ஸுங்க, இதெல்லாம் ஃபாரின் பேர்ட்ஸ், இதெல்லாம் இங்கே இல்லை. கிளியெல்லாம் இங்கே ஆல்ரெடி இங்கே இருக்குது. அந்த பேர்ட்ஸ், ரோபோட்டிக் பேர்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணுறோம்.
வேலைக்கேற்ற ஊதியம் உங்க மனசுக்கு நிறைவா இருக்கு அந்த வேலை செய்யறதுலாம்?
அதெல்லாம் ஓரளவு பரவாயில்ல தான். நிறைவுன்றதுல வேலை எல்லாத்துக்கும் ஏதோ மாதிரி தானே கணக்கு. நிறைவுன்னா ஒரு நமக்கு டெய்லி லேபர் மாதிரி தான் கணக்கு பண்ணி தருவாங்க. இப்போ 10 நாளா 10 நாளுக்கு என்ன சம்பளமோ அது போட்டு கொடுப்பாங்க.